சிறுபான்மையினர் ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் அந்த வகையில் தற்போது நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார். சட்டப்பேரவை மரபுப்படி ஆளுநர் செயல்பட்டிருக்கிறாரா அப்படின்ற கேள்விதான் இப்ப பிரதானமா எழுந்திருக்க, உங்களுடைய பார்வை சார்.
வணக்கம். இல்லை, ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டினுடைய முதல் கூட்டத்தின் போது ஆளுநர் உரை என்பது அந்த அரசால் தயாரிக்கப்படுகின்ற உரை, அதை ஆளுநர் படிக்க வேண்டும் என்பதுதான் மரபு. ஒவ்வொரு ஆண்டும் கடந்த ஆண்டு நடந்த திட்டங்கள் எவ்வாறு நடந்தன, இந்த ஆண்டு இந்த அரசு என்ன செய்ய இருக்கிறது என்பதை போன்ற முக்கியமான தகவல்களை மக்களுக்கு அளிப்பதற்காக அரசு இந்த ஆளுநர் உரையை பயன்படுத்தி கொள்வது அரசியல் சாசன சட்டம் ஒரு அங்கீகரித்த மரபு. இந்த ஆண்டு இந்த அறையிலே, இந்த அறிக்கையிலே, இந்த உரையிலே நிச்சயமாக பல்வேறு நல்ல தகவல்கள் இருந்திருக்கும் என்று நான் எண்ணுகிறேன். என்றால் முதலமைச்சர் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக வெளிநாடு சென்று வந்தது, வெள்ள நிவாரணப் பணிகளிலே நம்முடைய தமிழக அரசு மிகச் சிறப்பான பணிகளை ஆற்றியது, 6000 ரூபாய் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அள்ளி கொடுத்தது. இதையெல்லாம் எந்த சூழ்நிலை நடந்தது என்று சொன்னால், ஒன்றிய அரசு பாராமுகமாக இருந்து ஒரு கிஞ்சித்தேனும் கூட ஒரு சிறிய உதவியை கூட செய்யாத ஒரு சூழ்நிலையிலே மாநில அரசு தனது நிதி நிலையை சமாளித்து இவ்வளவு பெரிய சாதனை செய்திருக்கிறது என்பதெல்லாம் அந்த அறிக்கையிலே நிச்சயமாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கும் என்று நான் நம்புகிறேன். நம்முடைய ஆளுநர் அவர்கள் இன்று தேசிய கீதத்தை அவமதித்ததால் வெளியே போய்விட்டேன் என்று சொல்லுகிறாரே, கடந்த முறை தேசிய கீதத்தை அவமதித்தது நம்முடைய ஆளுநர் தான். கடந்த ஆண்டு ஆளுநர் உரையின் போது தேசிய கீதம் இசைக்கப்படுகின்றவரை காத்திராமல் தேசிய கீதத்தை முழுமையாக அவமதித்துவிட்டு வெளியே சென்றவர் தான் நம்முடைய ஆளுநர். வழக்கமாக சபை மரபுப்படி முதலில் தமிழ்தாய் வாழ்த்து பாடுவதும் இறுதியிலே தேசிய கீதம் பாடுவதும் நடைமுறையிலே இருக்கின்ற ஒன்று. ஆகவே தேசிய கீதத்தை அவமதிப்பதாக அவர் ஒரு குற்றம் சாட்டி அந்த குற்றச்சாட்டின் மூலமாக தான் செய்த மாபெரும் தவறை அவர் மறைக்க நினைக்கிறார். ஒரு ஆளுநர் உரை என்பது ஆளுநருடைய கொள்கைகள், அவர் நம்பிக்கை வைத்திருக்கிற கொள்கைகளை சொல்வதற்காக தயாரிக்கப்படுகின்ற உரை அல்ல. ஆளுநர் உரை என்பது தமிழ்நாடு அரசு தயாரிக்கின்ற உரை. தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்திலே பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற அரசு. அரசியல் சாசன சட்டத்தின்படி it is a sovereign government. அந்த அரசு கொடுக்கின்ற அறிக்கையை தான் இவர் படிக்க வேண்டும். ஆனால் அதை படிக்க மாட்டேன் என்று சொல்வது என்பது அவருக்கு ஆளுநர் பதவி வைக்க எனக்கு ஆசை இல்லை, எனக்கு விருப்பமில்லை என்று சொன்னால் கூட இன்னும் பொருத்தமாக இருக்கும். நம்முடைய ஆளுநர் அவர்கள் ஒரே வார்த்தையிலே பிரதமருக்கு தகவல் தெரிவிக்கலாம், என்னால் இந்த சூழ்நிலையிலே என்னுடைய ஜனநாயக கடமைகளை, அரசியல் சாசனம் தட்ட கடமைகளை நிறைவேற்ற முடியவில்லை, இந்த மாநில அரசு தயாரிக்கின்ற உரைகளை என்னால் படிக்க முடியவில்லை, இந்த மாநில அரசோடு என்னால் இணைந்து வேலை செய்ய முடியவில்லை, ஆகவே என்னை நீங்கள் வேறு பணிக்கு அமர்த்தி கொள்ளுங்கள் என்று கேட்டால் அது சாலச் சிறந்ததாக இருக்கும். நான் இங்கே இருந்து கொண்டு, நம்மூரில் ஒரு பழமொழி சொல்வார்கள், சிரசிலே உட்கார்ந்து கொண்டு செவியை கடிப்பது என்று சொல்வார்கள்.
அதை போல ஒரு ஆளுநர் என்பவர் ஒரு மாநில அரசுடைய நிர்வாகத்திற்கு முழுமையான ஒத்துழைப்பை தந்து அவர்களுக்கு தேவைப்படுகின்ற ஆலோசனை வழங்கி அவர்களுக்கு ஒன்றிய அரசிலிருந்து கிடைக்க வேண்டிய பல்வேறு நிதி ஒதுக்கீட்டுகளை, திட்டங்களை வாதாடி பெற்று தந்து இந்த மாநில அரசுக்கு ஒரு ஃப்ரெண்ட், பிலாசபர், கைடு போல இருப்பதுதான் அந்த ஆளுநருடைய முழுமையான தாத்பரியம். ஆனால் இவர் இந்த மாநில அரசை முழுமையாக விமர்சிப்பதும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் சர்ச்சைக்குள்ளான கருத்துக்களை பேசுவதிலும் நாள் முழுவதும் மணிக்கணக்காக இந்த அரசினுடைய செயல்களை முடக்குவதை பற்றி மட்டுமே திட்டமிட்டு செயல்படுகின்ற ஒரு ஆளுநராக இவர் காட்சி தருவது தமிழகத்துக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய சோதனை. ஆகவே இந்த ஆளுநரை ஒன்றிய அரசு திரும்ப பெறுவதை தவிர வேறு வழி இல்லை என்று எண்ணுகிறேன். ஏனென்றால் அவர் இன்று தமிழக சட்டப்பேரவையை, அந்த சட்டப்பேரவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்ததை இன்று அவர் அவமதித்திருக்கிறார். இந்த சட்டமன்றம் என்பது ஒரு தன்னாட்சி உரிமை பெற்ற சட்டமன்றம், தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம். அதை இந்த ஆளுநர் அவமதிப்பது என்பது இந்திய அரசியல் வரலாற்றில் மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய வரலாற்றிலே கூட இன்று ஆளுநருடைய சரித்திரத்தில் இது ஒரு கரும்புள்ளி என்றே சொல்ல ஆசைப்படுகிறேன்.
மேலும் சார், ஆளுநருக்கு வந்து மரபு தெரியல, புதிய மரபை உருவாக்குறதுக்கு ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை அப்படி போன்ற கருத்துக்களும் கூட சொல்லப்படுது சார். இது பற்றி உங்களுடைய பார்வை?
இல்லை, இதில் வந்து மரபே இல்லை. இது வந்து அரசியல் சாசன சட்டம் என்ன சொல்லுகிறது, அரசியல் சாசன சட்டம் என்ன சொல்லுகிறது என்பதை உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறது. இந்த மாநில அரசை மீறி இந்த ஆளுநர் செயல்படுவதற்கு அவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அவர் வந்து இன்னும் சொல்ல போனால் ரப்பர் ஸ்டாம்ப் என்று சொன்னால் அது கொஞ்சம் கொச்சையாக இருக்கும். ஆனால் ஆளுநர் என்பவர் மாநில அரசினுடைய விருப்பத்தை அவர்கள் தருகிற ஆலோசனையை ஏற்று அதைத்தான் அவர் செயல்படுத்த முடியுமே ஒழிய, ஆளுநர் தன்னுடைய சுய விருப்பத்தையோ அல்லது தன்னை நியமித்தவர்களுடைய சுய விருப்பத்தையோ அல்லது தான் நம்புகிற அரசியல் சித்தாந்தத்தையோ கொள்கையையோ அவர் நினைத்தபடி பேசுவதற்கும் எழுதுவதற்கும் ஆளுநர் பதவி வந்து சரியான பதவி அல்ல. அப்படி ஒருவேளை ஆளுநர் அவர் கொண்டிருக்கிற கொள்கைகளிலே லட்சியங்களிலே மிக வேகமாக உறுதியாக இருப்பார் என்று சொன்னால் அந்த கொள்கைகளை லட்சியங்களை பரப்புகின்ற முழு நேர பணியை அவர் எடுத்து செய்ய வேண்டும். ஆளுநர் பணியை அவர் இருக்கக்கூடாது. ஆகவே ஆளுநர் பணி என்கிற அரசியல் சாசன சட்ட பதவி வைத்துக்கொண்டு நான் வந்து அரசியல் சாசன சட்டத்திற்கு விரோதமாக நடப்பேன் என்று சொல்வது அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிராக செய்யப்பட்ட குற்றம் மட்டும் என்பது மட்டுமல்ல, இந்த தமிழ்நாட்டினுடைய 8 கோடி மக்களுடைய ஜனநாயக தீர்ப்பை புறந்தள்ளுகிற ஒரு முடிவு. ஆகவே அதை எந்த காலத்திலும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
மக்கள் நலன் சார்ந்து ஒரு அரசு செயல்படும் போது மக்கள் நலனுக்காக கருத்துக்களை தெரிவிக்காம தேசிய கீதம் பாடப்படல அப்படின்னு வந்து ஒரு ஆளுநர் தெரிவிக்கிறது ஒரு முறையா? வெள்ள நிவாரணமா ஒன்றிய அரசு ஒரு பைசா கூட தராத நிலையில அது பற்றியெல்லாம் வந்து கேள்வி எழுப்பாத ஆளுநர் ஒன்றிய அரசு கிட்ட நிதியை கேட்டு பெறலாமே அப்படின்னு அப்பாவு வந்து சொல்லியிருக்காரு. இது பற்றி நீங்க உங்களுடைய பார்வை சார்?
இல்லை, அதான், அதாவது வழக்கமாக வந்து ஒவ்வொரு ஆண்டும் என்ன நடக்கும் என்று சொன்னால், ஆளுநர் உரை என்கிற இந்த நாளன்று ஆளுநர் உரையின் மீது விவாதம் நடக்கும். ஆளுநர் உரையில் அதை சொல்லப்படலை, இது சொல்லப்படலை, ஆளுநர் உரையில் இந்த திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்குது, அந்த திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதை பற்றிய விவாதங்கள் தான் நடக்குமே ஒழிய, இன்றைக்கு நம்முடைய ஆளுநர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், ஆளுநர் உரை மீது நடக்க வேண்டிய விவாதத்தை மாற்றி ஆளுநர் மேலே விவாதம் நடப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்கி வைத்துட்டார். அதுதான் அவர் சொன்னார், always wants to grab the headlines என்று சொன்னார். எப்பொழுதும் வந்து பரபரப்பாக பேசப்படுவதற்கான செய்திகளை பத்திரிகைகளுக்கும் ஊடகங்களுக்கும் தீனி போட்டு கொண்டிருப்பதே இவருடைய முழு நேர பணியாக இருக்கிறது. ஏதாவது வந்து விவகாரமாக பேசி அதை உடனே ஊடகங்களிலே வந்து அந்த ஊடகத்தினுடைய அந்த எதிர்மறையான கருத்துக்களுக்கு மையப்புள்ளியாக இருப்பதுதான் அவருடைய வாடிக்கை. ஆகவே நான் தான் சொன்னேன், இன்னைக்கு வந்து ஆளுநர் உரை என்பது கடந்த ஆண்டு நடந்த அனைத்து விவரங்களையும் அது அடக்கி இருக்கும். நிச்சயமாக மாநில அரசு வெள்ளத்தின் போது எடுத்த நடவடிக்கைகளை விளக்கி சொல்லியிருப்பார்கள். இந்த பெருவெள்ளத்தினுடைய நடவடிக்கைகளை எடுத்து அதனுடைய நிவாரணப் பணியை மேற்கொள்வதற்கு தேவைப்படுகின்ற நிதியை ஒன்றிய அரசிடமிருந்து பெற்றுத் தருவதற்கு எத்தனை முறை நம்முடைய முதலமைச்சர் முயற்சிகளை மேற்கொண்டார், எத்தனை முறை நம்முடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மேற்கொண்டார், எத்தனை முறை நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேரடியாக பிரதமரை சந்தித்து முறையிட்டார்கள், நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்தார், நிதித்துறை அமைச்சர் வந்தார், நம்முடைய உள்துறை அமைச்சரை நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை நேரில் சந்தித்த போது 23ஆம் தேதிக்குள் அந்த பணம் வந்துவிடும் என்று சொன்னார்கள். ஆனால் வந்து 10 பைசா வரவில்லை. அதை ஆளுநர் உரையில் சொல்வதா வேண்டாமா? இதை ஆளுநர் உரையிலே சொல்லத்தானே வேண்டும். அதைத்தான் அவர் சொல்லுகிறார். எனக்கு இதில் மனச்சாட்சியில் எனக்கு வந்து உடன்பாடு இல்லை, அதில் இருக்கிற கருத்துக்களோடு எனக்கு உடன்பாடு இல்லை. உங்களுக்கு உடன்பாடு இருக்க வேண்டும் என்பது எந்த சட்டத்திலும் எழுதப்படவில்லை. இந்த அரசு தயாரிக்கின்ற அத்தனை செய்திகளிலும் உங்களுக்கு உடன்பாடு இருக்க வேண்டும் என்பது எந்த ஜனநாயக கட்டாயமும் அல்ல, அரசியல் சாசன கட்டாயமும் அல்ல. உங்களுக்கு உடன்பட்டதாகத்தான் அந்த உரை இருக்க வேண்டும் என்று எந்த அரசியல் சாசன சட்டத்தில் எழுதியிருக்கிறது என்பதை ஆளுநர் தெளிவுபடுத்த வேண்டும். ஆளுநர் உரை என்பது தமிழக அரசு தயாரிக்கின்ற உரை. இதே போலதான் குடியரசுத் தலைவர் உரையை யார் தயாரிக்கிறார்? குடியரசுத் தலைவர் உரையை ஜனாதிபதி மர்முவா தயாரிக்கிறார்? ஒன்றிய அரசு தயாரித்து கொடுக்கிறது. அந்த உரையை ஜனாதிபதி முர்மு பேசுகிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.